சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரம் 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறையக்கூடிய சூரியனோடு சுக்கிரன் வக்கர நிலையில் பயணிப்பார். சுக்கிரன் உச்சநிலையில் இருந்தாலும் வக்கரை நிலையில் இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் பயணிக்கும்போது விதிவிலக்காக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் வக்ரநிலையில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டு சுக்கிரனும் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டு ராகு சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் உங்களுக்கு சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை என்பது பண தன வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் சேர்க்கை பெறுவது என்பது சூரிய புதாதிபத்தி யோகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் சுக்கிரன் புதன் ராகு சேர்க்கை பெறுவதன் காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் என அனைத்தும் விலகும். உங்களுக்கு இதுவரையில் இருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் விலகி பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சூரிய புத சுக்கிரயோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரியத்தடை தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் ராகு போன்ற கிரகநிலைகளின் சேர்க்கை அள்ளிக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் நிறைந்து பெற முடியும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை சரியாக நன்கு சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிட்டு துல்லியமாக துரிதமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான இடர்பாடுகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நிச்சயமாகவே நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் உங்களுக்கு கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு.
இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்றும் பிறகு உச்சம் பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவிலான வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்றார் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதில் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பின்னோக்கி நகர்ந்து ஏழாமிடத்தை நோக்கி பயணிப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொந்தரவுகள் காணாமல் போகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மன கவலைகள் கஷ்டநஷ்டங்கள் விலகக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனதில் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீடு நிலம் சொத்து வீட்டு மனை வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் பழைய நகைகளை மற்றும் பொருள்களை விற்பனை செய்துவிட்டு புதிய நகைகள் பொருள்கள் வாங்குதல் உள்ளிட்ட மேலும் பல பல்வேறு விதங்களான நன்மைகளும் ஆதாயங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பயணங்கள் அதிகரிக்கும் என்றாலும் அவற்றால் ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுப விசேஷங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி உங்களுடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அருமையாக அற்புதமாக சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாகவே சுக்கிரன் வாரி வழங்குகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சூரியன் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது சாதகமற்ற சூழ்நிலையாக அமைகிறது. ஆனால் ஒருவிதத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்திருக்கும்போது மற்ற கிரகங்களை வலுவிழக்க செய்வதோடு மட்டுமல்லாமல் வலுவிழந்த நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பால் உருவாகக்கூடிய அஷ்டம பாதிப்புகளையும் தோஷங்களையும் நிச்சயமாகவே நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம் மூன்றாமிடமான தைரியஸ்தானம் நான்காமிடமான சுபஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்கிறார்.
சந்திரன் நீச்ச நிலைக்கு மாறுவதற்கு முன்னதாக உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாகவே சந்திரன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மார்ச் 15ஆம் தேதி வரை ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற கண்டகசனி காலகட்டத்தில் இறுதி தருவாயில் சனி இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகளை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று மிகச்சிறப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சூரியனின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். மிகவும் பலமாக இந்த வாரத்திற்கு பிறகு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதனான சூரியன் உச்சம் பெறுகிறார். சூரியன் உச்சம் பெறுவது என்பது பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமையும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது இந்த வாரத்தில் இருந்தே சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். புத்திக்கு, கல்விக்கு, அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியனுக்கு அதிநட்பு கிரகமாக இருப்பதாலும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியத்தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதனின் அமைப்பால் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் எல்லாவிதமான பணிகளையும் நிதானமாக அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல்களை புதன் பலமாக உருவாக்கிக் கொடுப்பதால் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்த விஷயங்கள் என்று நினைத்த காரியங்களை கூட எளிதாக மிகச்சிறப்பாக எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் கையாண்டு அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் மிகவும் பலமாக பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருக்கின்ற கடினமான காரிய தடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாகவே எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தை குரு பார்த்து பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் கேதுவையும் புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான நேர்மறையான சிந்தனையுடன் செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் நிதானத்தையும் பொறுமையையும் கையாளக்கூடிய விதத்தில் செயல்பட்டு பல்வேறு விதங்களான இடர்பாடுகளை சிக்கல்களை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கேது உங்களுக்கு வாரி வழங்குகிறார். சர்ப்பகிரகங்களான ராகுகேதுக்களால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சனி ஏழாமிடத்தில் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் வர்த்தகம் உத்தியோகம் தொழில் ரீதியான கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் பெறக்கூடிய விதத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை மேற்கொள்ளாமல் திட்டமிட்டு அளவாக மேற்கொள்வதால் அதிக அளவிலான லாபங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். பல்வேறு விதங்களான சிரமங்களை எளிதாக கையாண்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் சனியின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் தன்னம்பிக்கை துணிச்சல் தைரியம் வீரம் விவேகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளில் எளிதாக வெற்றிகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் மிகச்சிறப்பாக நிறைந்து பெற முடியும். நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகி பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. செவ்வாயால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் விலகும். பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். குரு பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு உங்களுக்கு இருக்கின்ற தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிகிறார். சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடும். தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் லாபத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சாதகமாக மாறும். குரு தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். பரிகாரம்: வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.